கலை, இலக்கியம், விளையாட்டு மற்றும் தலைமைத்துவத்தில் சிறந்து விளங்கி சாதனை படைத்த இளையர்களை பெருமைப்படுத்தி சிறப்பிக்கும் விதமாக மக்கள் பெரிதும் நடமாடும் லிட்டில் இந்தியாவின் செரங்கூன் சாலையில் இருபுறமும் உள்ள தூண்களில் சாதனை படைத்த இளையர்களின் படங்களுடன் அவர்களுடைய சாதனைகளையும் வெளிப்படுத்தும் பதாகைகள் அலங்கரிக்கப்பட்டிருப்பது இவ்வாண்டின் தமிழ் மொழியின் சிறப்பு அம்சமாக இருக்கின்றது.
அந்த செய்தியோடு நம்முடைய நெறியாளர் ஸ்ருதிகா அவர்களுடைய பதாகையும் அதில் இருக்கிறது என்பது ஒரு அழகான செய்தி. அவருக்கு பாராட்டுவோம்.
மிக்க நன்றி பரீட்ச் அவர்களே.
சரி, அடுத்த அங்கம் என்ன என்று ஒரு குறிப்பு சொல்ல போகிறேன் ஸ்ருதி. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிக்கணும், ஓகேவா? கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி. இதுதான் குறிப்பு.
என்ன திடீர்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி பேசுறீங்க? ஓஹோ, புரிந்து விட்டது. இப்போது மேடை நாடகமோ?
ஆமாம், திரு நர்கீஸ் பானு அவர்கள் போன வருட நிகழ்விலே ஒரு சிறப்பான நாடகம் தந்தார்கள். நாம் அனைவரும் கண்டு ரசித்தோம். அற்புதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த வருடமும் ஒரு அழகான நாடகம் தர இருக்கிறார்கள். நம் சொத்து என்ற ஒரு தலைப்பிலான இந்த நாடகத்தினை வெளிப்படுத்த அவர்களது குழுவினை நான் இப்போது அழைக்கிறேன். பங்கேற்போர்கள் வாருங்கள். நர்கீஸ் மற்றும் அணியினர் வாருங்கள், உள்ளே வாருங்கள். பங்கேற்பவர்களை பற்றி சொல்லிவிடுகிறேன். கதை வசனம் இயக்கத்தினை செய்து இருப்பவர் நர்கீஸ் பானு மற்றும் டாக்டர் உமையாளம்பிகை. அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் தருவோம். நடிகர்களாக ரம்யா அன்பழகன், குழந்தை சாமி கெவின் மைக்கேல், ஆயிஷா இப்ராஹிம் மற்றும் நர்கீஸ் பானு இதோ நம்மோடு நாடகத்திலே.
பாட்டி திருப்பி வர மாட்டாங்களா?
இன்னுமா நீங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்கீங்க? இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீங்க பாட்டி படத்தையே பார்த்துட்டு இருக்க போறீங்க?
அமீனா அம்மா நம்மளை எப்படி பார்த்துக்கிறாங்க? பாப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க. காலையில இருந்து பம்பரமா இருப்பாங்களே.
ஆமா நிஷா, நான் பள்ளிக்கு போகும்போது அவங்கதான் எனக்கு அழகா தலைவாரி விடணும்னு அடம் பண்ணுவேன். இனிமே யார் எனக்காக ஜட பண்ணி அழகா தலைவாரி விடுவாங்க? அப்படி இப்படி தலையை நகர்த்திட்டா கொட்டுதான் விழும்.
அது மட்டுமாக்கா, பாட்டி நம்மளுக்கு எப்போதும் கதை விடுகதைலாம் சொல்லுவாங்க.
பாட்டி நம்மளோட எப்போதும் சர்ப்ரைஸ் விளையாட்டு விளையாடுவாங்க.
ஆமா, என் ஷூ சட்டெல்லாம் எப்பவுமே சுத்தமா தான் இருக்கும். மேடம் டொரி டீச்சர் கூட கேட்பாங்க, நீ எப்பவுமே ஸ்கூலுக்கு எப்படிமா தவறாம நீட்டா வர? அமீனாமா சொல்லியிருக்காங்க, நம்ம சட்டையும் நம்ம இடத்தையும் நம்ம நீட்டா வச்சிருக்கணும், அப்பதான் நம்ம மனசும் ஃப்ரெஷ்ஷா இருக்குமாங்க.
ஆமாக்கா, உமா கிட்ட ஏதாச்சும் சாப்பிட கேட்டா கேட்டாச்சு நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லுவாங்க.
ஆனா பாட்டி பாரச்சலமே அப்படின்னு கூட்டிட்டு போய் நமக்கு சமைச்சு கொடுப்பாங்க. பிள்ளைங்க நைட்ல கேட்கறாங்கல்ல கொடுத்துரு அப்படின்னு உமாக்கு சொல்லும். நம்ம இனிமே அவங்கள பார்க்கவே முடியாது.
பார்க்கவே முடியாதா எப்படி?
நீ இந்த மாதிரி அழுவேன்னு தெரியும், உன்னை இந்த மாதிரி அழவிடக்கூடாதுன்னு அமீனாமா சொல்லியிருக்காங்க.
எப்ப சொன்னாங்க?
நான் அமீனாமாவை கடைசியா பார்த்தப்போ அவங்க என்கிட்ட இந்த கவரை கொடுத்து சொன்னாங்க. அமீனாமாவை பார்க்கவே முடியாதுன்னு நிலைமை வரும்போது இது பிரிச்சு பார்க்க சொன்னாங்க.
அப்படியா? அவ சீக்கிரமா பிரி. ஏய் குடு குடு, நான் படிக்கிறேன். ஓ, தமிழ்ல எழுதிட்டா? அப்ப நீயே படி.
நானே படிக்கிறேன். அன்புள்ள செல்லங்களே,
என் செல்லங்களா, நான் இனிமேல் கவலைப்படக்கூடாது. சேது, நீ தைரியமான பிள்ளைங்க, அழுகக்கூடாது. கண்ணை தொடச்சுங்க, கண்ணை தொடச்சுங்க.
உன்னதான் சொல்றாங்க, அழுகைய நிப்பாட்டு.
தொடச்சிட்டேன்.
தம்பிகளா, நான் சொல்லிக் கொடுத்த பழக்க வழக்கத்தெல்லாம் சரியா செஞ்சீங்க. என்னையும் எல்லாரையும் கவனமா பார்த்துக்கிட்டீங்க. நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன். எப்போ நம்ம விளையாடுவோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து விலை மதிப்பில்லாத பரிசு. நம்ம குடும்பத்தையும் இனத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம்.
அமீனம்மா என்ன கொடுத்துருக்காங்க? சாக்லேட்டா ரோசாஸ் கேமா?
கவர்ல ஒண்ணுமே இல்லையே.
அங்கேயே தேடாதீங்க. நம்ம எப்பவுமே வழக்கமா விளையாடுவோம்ல, அதே மாதிரி இது ஒரு விளையாட்டு.
ஐ, ஏமா?
நான் இப்போ உங்களுக்கு கொடுத்திருக்கிற குறிப்பை வச்சு நீங்க கண்டுபிடிக்க பார்க்கலாம். முதல் குறிப்பு,
படி படி, சீக்கிரமா படி.
உள்ள மயக்கம் தொண்டனுக்கு உண்டு. கலையும் ஆன்மீகமும் கலப்பையலாம். சுட சுட மனசுக்கும் வயிற்றுக்கும் அமைதி கொடுக்கிற
என் வயிற்றுக்கு அமைதி கொடுத்து எப்படி வருது? அது போனா பார்க்கல.
சாப்பாட்டிலே இரு.
கலையும் ஆன்மீகமும் உண்டு மயக்கமுமா?
அமீனம்மா அதிகமா செலவழிச்ச வகை வகையா ருசியா சமைச்சது. சமையலறை அதுவா இருக்குமோ?
சுட சுட அடுப்பு.
இதுவா பாரு.
இது முஸ்தபா பில்லு.
ஓ, அங்க பாரு, இதே மாதிரி இன்னொரு ஒரு கவர் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, இதுதான் இதுதான். அடுத்த குறிப்பு.
பலே, கண்டுபிடிச்சிட்டீங்களே. அடுத்த உதவி. நெல்லும் பயிரும் பாதுகாக்கிற இடம் நேர்த்தியா இருந்தா அழகு.
நெல்லுனா வெயிலா?
அது ஆணி, இது நெல்லு.
அதான் நெல்லுனா
நெல் பயிர்மா சொரு.
பானையதான் நேர்த்தியா அடுக்கி வச்சிருப்பாங்க.
சொல்லாம இப்படி ஓடுறீங்க?
அமீனாமா எப்படிதான் அந்த இடத்த யோசிச்சாங்களோ.
சொன்னேன்ல.
மாமியா, தெரியுது நெல்லுன்னா என்னன்னு தெரியல அவனுக்கு. கொஞ்சம் அழைத்து சொல்லுமா?
பாரு, பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு உனக்கு நெல்லுன்னா என்னன்னு தெரியாது. நெல்லுன்னா அரிசி.
சோறா?
ஆமா, ஆனா சமைக்காத அரிசி. அடுத்த குறிப்பு.
உலகத்திலேயே மிக முக்கியமானது பரம்பரைங்கிற குடும்ப உறவுதான். வறண்டாவுல இருந்த வயதான தாத்தா இறந்த பிறகு காலுக்கு வந்தார் புகைப்படம்.
அமீனம்மா எப்பவுமே சொந்த பந்தங்களை அரவணைக்க சொல்லுவாங்க. ஃபேமிலி அதுவா?
குடும்ப படமா? அது நிறைய இருக்கு.
இதுவா? இதுவா?
இரு, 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 யோசிக்கிறேன், இரு.
அதுவா?
அமீனாக்காக்கு ரொம்ப பிடிச்ச குடும்ப படம்.
ஹீமா ஜுவல்லர்ஸ் வெட்டிங்ல நம்ம எல்லாரும் எடுத்த ஒரு புகைப்படம் அதுதானே?
ஆமா ஆமா, அதுலதான் நம்ம எல்லாரும் இருந்தோம். சொன்னேன்ல.
நான் தான் முதல்ல சொன்னேன்.
ஏய், நான் தான் சொன்னேன்.
சரி, யாரோ சொன்னோம். அடுத்த குறிப்பு.
நீ பிறந்த உடனே நீ முதல்ல பிடிக்கிற பிஞ்சு விரலால பிடிக்கிற முதல் உறவு அவங்க கையில இருக்கிறது என்ன?
கையில என்ன இருக்கும்? விரலா?
அதான் எல்லாருக்கும் இருக்கும் மோதிரம்.
பிறக்கும் போதே மோதிரத்தோட பிறப்பாங்க.
அப்ப குழந்தை கையில
காப்பு
சாப்பிட்டா அப்ப போலீஸ் ஸ்டேஷனா?
கைவிலங்கு.
உதவி குறிப்பை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்க முடியுமா?
தாயா, கவருக்குள்ள இன்னும் ஒரு தாள் இருக்கு பாரு.
மனைவிய ஒய்ஃபு, வாழ்க்கைய லைஃபு, பத்னிய நைஃபு, புத்திய ஒரிஜினல். அத்தைய ஆண்டி, அவ மகளை ஸ்வீட்டு, மல்லிகை சாரி, புடவைய சாரி, ஆண்களாய் விரும்பு. தமிழ் வாயால ஆங்கிலத்தை தீண்டும், தமிழ அறவே மாட்டோம். அமைதிய சைலன்ஸ், சண்டைய வயலன்ஸ், நரத்தை ஒரிஜினல், தாய்மொழிய முழுவதும் கொன்றோம்.
இங்கிலீஷ் எனக்கு நல்லா புரியுதே.
தாய்மொழியை கொஞ்சம் பாதுகாக்க கூட்டு என்னவா இருக்கும்?
திருப்பதிலே அமீனாம்மா பாதுகாத்து வந்ததுன்னா உங்க பூட்டி பாதுகாத்தது அவரோட மரக்கலைய. இது இருக்கு அடுத்த குறிப்பு.
கத்திரிப்பூ கடல்ல கத்திரிக்க துணியும் கட்டுக்கட்டா பொட்டலம் காத்திருக்கு.
கத்திரி பஞ்சு கத்திரி, what is that?
கத்திரி, இந்த வார்த்தை எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இல்ல.
இரு, நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றேன். AI.
Hi, how can I help you today?
கத்திரி, explain.
Curtory? Sorry. I have just started learning. After receiving training, I can answer what is curtory.
இது அறிவாளின்னு இதுகிட்ட போய் கேட்டேன், இது ஏன்னா நம்மள குழப்பி விடுது.
கூத்து இல்ல, கத்தரி. ஓ கத்தரி. கலர்ஃபுல் சாரி. அமீனாம்மா வச்சிருக்கும் பஞ்சு மிட்டாய் சாரி.
கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த குறிப்பு.
என் தங்கங்களா, சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இதுதான் அந்த விலை மதிப்பில்லாத பரிசு.
என்ன பரிசு? என்ன பரிசு?
என் தங்கங்களா, இந்த காசு பணம் சொத்து இல்லை. நம்ம பண்பாடு, நம்ம பழக்க வழக்கம், மொழிதான் நம்ம உயர்ந்த சொத்து. நம்மளோட பெருமை, கலாச்சாரம், உயர்ந்த பண்பாட்டை நீங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். இத்தனை வருஷமா நாங்கெல்லாம் கட்டி பாதுகாத்த பொக்கிஷமா இது பொக்கிஷம். நீங்க மறக்காம எப்பவும் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. அதுதான் எங்களோட விருப்பம். சரியா? இதுதான் உங்க விலை மதிப்பில்லாத பரிசு தான்.
மீனாம்மா நம்ம 3 பேருக்காகவும் ஒரு தங்க காசும் வச்சிருக்காங்க. அதை நம்ம 3 பேரும் அவங்களோட நினைவா பத்திரமா வச்சுக்கணும்.
அப்ப நம்ம தான் அமீனாவோட சொத்து. அவங்க விருப்பப்பட்டதை நம்ம கண்டிப்பா செய்யறோம்.
கண்டிப்பா செய்யறோம்.
அப்ப பாட்டி திரும்பி வர மாட்டாங்களா?
அருமையான நாடகம். மிகவும் நகைச்சுவையும் மற்றும் செயற்கை நுண்ணறிவை எல்லாம் பயன்படுத்தி ஒரு சிறந்த நாடகமாக இது அமைந்தது. அவர்களுக்கு நம் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம்.